ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடர் இருந்துக்கிட்டு எதையோ ஒன்றத்தை மறைக்கிறா, அது என்ன அப்படின்ட்டு தெரியாமல் நம்ம விஜய்ன்றது அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. இவன் உண்மையிலேயே ரேணுகா தானே, இல்லை ரேணுகா மாதிரி நடிக்கிறாளா, இவ என்ன தான் பண்ணுறா நமக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃபோனை பார்த்துட்ருக்கேன். ஏன் ரேணுகா என்னாச்சு, அப்போ இருந்து ஃபோனவே பார்த்துட்ருக்கேன், என்ன முக்கியமான விஷயமா அப்படின்னதும், ஆமாம் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க கல்யாணத்துக்கு வரேன்னு சொன்னாங்க, அவங்க வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் அவங்களோட வாய்ஸ் வந்து கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, நீ ரொம்ப டென்ஷனாக இருக்க, நீ முதல்ல கல்யாணத்து வேலையை பாரு, அங்கே வந்து உனக்கு மேக்கப்லாம் பண்ண வந்திருக்காங்க இல்லையா, முதல்ல அதில் கான்சென்ட்ரேட் பண்ணு, அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட பார்த்துக்கலாம், நீ என்கிட்ட ஃபோனை கொடுத்துரு, அவங்க அடுத்த டைம் ஃபோன் பண்ணால் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஐயோ இவன் வேற ஃபோனை வாங்கிட்டு போயிட்டானே, இந்த ரகு வேற எப்போ வேணாலும் கால் பண்ணுவானே, அந்த மல்லியை வந்து போட்டு தள்ளிட்டேன்னு சொல்கிறதுக்கு அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த நல்ல விஷயத்தை கேட்கறதுக்காக நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நடக்காத போலியே, இந்த விஜய் வேறு ஃபோனை வாங்கிட்டு போயிட்டானே, எப்படி அந்த ஃபோனை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழிச்சிட்டு இருக்க. அந்த நேரம் பார்த்து ஃபோன் வருது. குடு குடு குடுன்னு எங்கே இருந்தாலும் தெரியல, ஒரே ஓட்டமாக ஓடி வரா இந்த சுடரு. அதை பார்த்தா இந்த விஜய் இருந்துக்கிட்டு, என்ன ரேணுகா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ ஸ்பீடாக வர, என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்ல, ஐயோ அது இல்லைங்க அது முக்கியமான கால்னு சொன்னாலும் அப்படின்னு தான், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது கம்பெனி கால் தான் அப்படின்னு சொல்ல, கம்பெனி காலா, சரி கொடுங்க ஃபோனை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, கல்யாண நேரத்தில் ரொம்ப பிஸியாக இருக்க, அதனால நீ ஃபோனெல்லாம் வச்சுட்டு நோண்டிட்டு இருக்காத, நீ போய் வேலையை பாரு, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோனை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதுக்குள்ளே அந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து மனோகர் வந்து போலீஸை கூப்பிட்டு போய் எப்படி ஒரு வழியை காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கடத்திட்டு போனான் இல்லையா, அவனை புலின்னு ஒன்று வைக்கிறாங்க நம்ம மல்லி. அம்மாடா என்னடா இது காது கொயினுது, அப்படியே தலைக்கு மேலே 4 குருவி கொயங்க கொயங்க கொயங்கன்னு சுற்றுற மாதிரியே ஒரு சவுண்டு கேட்குது. அடி நாதாரி நாய், எவ்வளோ தைரியம் தான் என்னை கடத்தி வச்சிருப்ப, அதுவும் இல்லாமல் நீ யாரோட பேச்சை கேட்டு இங்கே வந்தால் என்னை கடத்திட்டு இங்கே வந்து கடத்தி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லலை, அதுக்கப்புறம் உனக்கு என்ன பண்ணுவே தெரியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் போலீஸ் அவங்க பாணியில் விசாரித்து அவங்கள யார் கடத்துறாங்க, யார் கடத்துறதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க, யார் சொல்லி கடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஆராய அப்போ தான் தெரிய வருது, அந்த இவன் இருந்தான் இல்லையா ரவுடி, அவன் தான் எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அவன் யாரோ ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிற மாதிரி தெரிய வருது. அவங்க எல்லாருமே ஒரு கூட்டு களவாணிங்க, அந்த ரகு இருக்கான் இல்லையா அவனுடைய ஆளுங்க தான் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய வந்துடுது. அதுக்கப்புறமா இந்த மல்லி இருந்துக்கிட்டு இவனுங்க எல்லாருமே கூட்டு களவாணிங்க தான் போல, எதுக்காக இவங்க கடத்துறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் அதை வந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஒரு இதில் இருக்காங்க நம்ம மல்லி. அது மூலியமா இந்த சுடருக்கும் இவங்களுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு டவுட் வருது. அந்த டவுட்டை தீர்த்துக்கணுன்றதுக்காக அந்த மாறி இருக்கா இல்லையா, அவனை வந்து நல்லா டீப்பாக வாட்ச் பண்ணுறாங்க. அப்போ தான் தெரிய வருது அவன் அந்த ரகுவோட பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த ரகுவை பின்னாடி இருந்து பார்க்கும்போது அந்த சுடர் ஏற்கனவே ஒரு நாள் கோவிலில் பேசிகிட்டு இருந்தாலே அந்த ஆள் அப்படின்றது தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் பிடிச்சதுக்கப்புறம் எல்லா உண்மையும் தெரிய வருது, இங்கே தான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த இது நடக்கிறப்பயே இந்த பக்கம் ரகுவை கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவள் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ரகு நீ ஏன் கால் பண்ண, நீ கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிட்டு இருந்தேன். நான் சுவிட்ச் ஆஃபெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். ஃபோனை அட்டன் பண்ண உடனே உன்னுடைய ஃபோன் என்ன தான் நினச்சிட்டு இருக்க, நம்ம இங்கே மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்கேன். ஆனால் உனக்கு எந்த பயமுமே இல்லை, நீ என்னடா ஃபோன் பண்ணி நான் உயிரை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற சுடர், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. ஆமாம் இப்போ சுடர்ன்றது ஒன்றும் உனக்கு குறையில, சுடர் சுடர் நீயே சொல்லி என் பேரே மறக்க வச்சிருவோம் போல. நான் வந்து இங்கே இவன் ரேணுகாவாக நடிச்சிட்ருக்கேன், நீ சுடர் சுடர்னு சொல்லி சொல்லியே எனக்கு சுடர் ஞாபகம் தான் வருது, எப்போ பார்த்தாலும் என்னை சுடர்னு கூப்பிட்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்ல எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிடுறாம நம்ம விஜய். அதுக்கப்புறம் மல்லியும் வீட்டுக்கு வர இவரும் கையும் களவுமா அந்த சுடரை பிடிக்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் மல்லி நீ எங்கே போயிருந்த, என்ன ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி கேட்க, இது எல்லாத்துக்கும் ஒரே பதில், இந்த இவ வந்து சுடர் அப்படின்றத உங்ககிட்ட நிரூபிக்கிறது ஒன்று மட்டும்தான். அதை நிரூபிக்கிற இடத்துல நான் இருக்கேன், ஆனால் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிற இடத்துல நீங்கள் இல்லை விஜய். ஏன்னா அந்த சுடரை வந்து கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவன் சுடர் தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இப்போ ஃபோனில் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்த வீடியோ எடுத்து விஜய் காட்ட, ஆமாம் விஜய் இதுதான் உண்மை, இவ உண்மையிலேயே சுடர், இவ உண்மையான ரேணுகா கிடையவே கிடையாது, நம்ம ரேணுகாக்கா இறந்துட்டாங்க, இறந்தது உண்மைதான், அது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பு கிடையாது. மரணம்ன்றது எல்லாருக்குமே ஒரு இதுதான், அதனால் மரணத்தை யாரும் கையில் பிடிச்செல்லாம் வைக்க முடியாது, இதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் மனுஷ வாழ்க்கை, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.